நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வழக்கமாக நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை வந்து பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராகவும் அப்புறம் சீனாவுக்கு எதிராகவும் தான் வந்து நம்ம டெப்ளாய் பண்ணுவோம். உங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். இப்போ நேற்று வந்து நம்மளுடைய அரசாங்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 சூக்காய் போர் விமானம் வந்து புதுசாக தயாரிப்பதற்கு வந்துட்டு ஒப்புதல் தெரிவிச்சிருக்கிறாங்க. கேபினெட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டி வந்துட்டு சாங்ஷன் பண்ணியிருக்கிறாங்க, அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் வரப்போகிற காலங்களில் நம்மளுடைய போர் விமானம் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக, சீனாவுக்கு எதிராக டெப்ளாய் செய்யப்படுவது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷுக்கு எதிராகவும் நம்மளுடைய போர் விமானங்கள் நிலைநிறுத்தப்படும் அப்படின்றத எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நான் சொல்லிக்கிறேன். எதனால் அப்படின்றதான் வந்துட்டு நான் அடுத்து சொல்ல போகிறேன். பங்களாதேஷ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா துருக்கி கிட்டேருந்து 12, 1 இல்லை 2 இல்லை 12 TB2 drones வந்துட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதெல்லாமே ஆயுதம் பொருந்திய ட்ரோன்ஸ், ஆர்ம்டு ட்ரோன்ஸ் இது. ஸோ அதில் 6 ட்ரோன் வந்துட்டு அவங்க டெப்ளாய் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஆப்ரேஷன் ஆக்கிட்டாங்க. இந்த ட்ரோன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஏர் டு கிரவுண்ட் மிசைல் வந்து ஒரு பீரங்கியே வந்துட்டு அட்டாக் பண்ணும். ஸோ அப்படி தான் வந்து அர்மீனியா அசர்பைசான் வாரில் வந்துட்டு அசர்பைசான் இதை வந்துட்டு பயன்படுத்தினாங்க. ஆர்டிலரி யூனிட்லாம் வந்துட்டு இந்த ட்ரோன் வச்சுட்டு வந்துட்டு அடிச்சாங்க. ஸோ ஒரு சர்வேலன்ஸ் ட்ரோனை மட்டும் வந்துட்டு பங்களாதேஷ் வாங்கல, ஒரு ஆர்ம்டு ட்ரோனை வந்துட்டு அவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இந்தியாவுக்கு எதிராக ரொம்ப ஒரு அக்ரெசிவான ஸ்டெப்பை பங்களாதேஷ் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத வந்துட்டு நம்ம இதன் மூலமாகவே வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் டைமில், அமைதி காலத்தில் ஒரு ட்ரோனோ இல்லை ஒரு ஃபைட்டர் ஜெட்டோ எல்லைக்கு 10 கிலோமீட்டருக்கு அப்பால தான் வந்துட்டு இருக்கணும். அதாவது இப்போ பங்களாதேஷ் வந்து இந்தியன் பார்டரை ஒட்டி 10 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வந்துட்டு வரக்கூடாது, அதுதான் பஃபர் ஜோன் மாதிரி. ஆனால் இப்போது திரிபுரா பக்கம், அப்புறம் வந்துட்டு மிசோரம் பக்கம் பங்களாதேஷினுடைய அந்த TB2 drones வந்துட்டு க்ளோஸாக பறந்துட்டு இருக்கிறதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ தப்பித்தவறி அவங்க வந்து நம்மளுடைய சைடு உள்ளே நுழைஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ட்ரோன்ஸை நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சுட்டு வீழ்த்துவாங்க. இதற்கு முன்னாடி அப்படிப்பட்ட சம்பவம் நிகழ்ந்திருக்கு. 2019ஆம் ஆண்டு பாகிஸ்தானினுடைய ட்ரோன்ஸ் வந்து நம்ம சைடு உள்ளே வந்துட்டு நுழையுது. அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களா அப்படின்றதில்ல. பைக்கனீர் செக்டர் ராஜஸ்தான் இருக்குல்ல, ஸோ அங்கே வந்து பாகிஸ்தானினுடைய ட்ரோன் வந்துட்டு வருது. அதை நம்மளுடைய சூக்காய் போர் விமானம் ஏர் டு ஏர் மிசைலின் மூலமாக சுட்டி வீழ்த்துது. அதே சமயத்திலேயே குஜராத்தில் இருக்கக்கூடிய கட்ச் பகுதிக்குள்ளே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தானினுடைய ட்ரோன் வந்துட்டு உள்ளே வருது. அதையும் வந்துட்டு நம்ம ஏர் டு ஏர் மிசைலின் மூலமாக சுட்டு வீழ்த்துறோம். ஸோ ஒரு ஏர் டு ஏர் மிசைலை பயன்படுத்தி வந்து ஒரு ட்ரோனை நம்ம சுட்டு வீழ்த்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு மேல் UAVயாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. மீடியம் அல்டிடியூட் ட்ரோனாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது ஆர்ம்டு ட்ரோனாக கூட வந்துட்டு இருக்கலாம், அது வந்து ஒரு TB2 ட்ரோனாக கூட வந்துட்டு இருக்கலாம். நம்ம பாகிஸ்தான் ட்ரோனை சுட்டு வீழ்த்துறோம் அப்படின்றது ஒரு உறுதி செய்யப்பட்ட விஷயம், செய்திகள்லாம் வந்துட்டு வந்திருக்கு. இப்போ பங்களாதேஷ் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வந்துட்டு பார்க்குறப்போ அவங்க பாகிஸ்தானினுடைய பாதையில் போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத எந்தவித சந்தேகமும் இல்லாமல் வந்துட்டு நான் சொல்லுவேன். இது நாள் வரைக்கும் வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக படைகளை நிலைநிறுத்தி இருக்கிறோம், அப்புறம் வந்து சைனாவுக்கு எதிராக நிலைநிறுத்தி இருக்கிறோம் அப்படின்னு வந்துட்டு நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். 2 ஃப்ரண்ட் வார் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு இருக்கோம். இனிமேல் இது வந்து 3 ஃப்ரண்ட் வாராக த்ரீ ஃப்ரண்ட் சுச்சுவேஷனாக மாறக்கூடுமோ அப்படின்னு கூட வந்துட்டு சொல்ல தோணுது. இனிமேல் வரப்போகிற காலங்களில் பங்களாதேஷ் வந்து இன்னமும் நிறையா ட்ரோன்ஸை இந்தியாவுக்கு எதிராக டெப்ளாய் பண்ணலாம். அங்கே வந்து இப்போ வந்து ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட் தான் வந்துட்டு இருக்கு. முகமது யூனிஸ் அப்படின்ற ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாரு. இதற்கடுத்து அந்த பிஎன்பி பார்ட்டி, அங்கே பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்கிறாங்க, ஷேக் ஹசீனாவுக்கு நேர் எதிரான கட்சி. அவங்க வந்து பாகிஸ்தானோட ரொம்ப க்ளோஸு. ஸோ அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் நிறையா விஷயங்களை இந்தியாவுக்கு எதிராக செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது நண்பர்களே. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து நினைச்சதை விட ரொம்ப மோசமாக இருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு ரெண்டாவது ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து எந்த நாட்டோட பெரிய அளவுக்கு பார்டரை ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா பங்களாதேஷோட தான் பெரிய அளவுக்கு பார்டரை ஷேர் பண்ணுறோம். ஜென்ரலாக ஒருத்தவங்கள்ட்ட டக்குன்னு கேட்டால் பாகிஸ்தானா சீனாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு யோசிப்பாங்க. ஆனால் வங்கதேசத்தோட நம்ம வந்து 4096 கிலோமீட்டர் எல்லையை வந்து ஷேர் பண்ணுறோம். இந்த எல்லை பகுதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே ஒரே மாதிரி ஒரு சீராக ஒரு கோடாக அப்படி போகிற மாதிரி வந்துட்டு கிடையாது. பாகிஸ்தானோட சீனாவோட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு சீராக வந்துட்டு எல்லை போகிற மாதிரி வந்துட்டு இருக்கும். ஆனால் வங்கதேசத்தோட இருக்கக்கூடிய இந்த பார்டர் வந்து அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு சுழிச்சு ரொம்ப வந்துட்டு வித்தியாசமாக போகும். ரொம்ப வந்து ஒரு டஃப்பான ஒரு பார்டர் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அந்த பகுதிகளில் பெரிய அளவுக்கு நதிகள் இருக்குது, அப்புறம் சின்ன சின்ன கிராமங்கள், மலைகள், காடுகள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால பங்களாதேஷ் பார்டர் ஏரியாவை கார்ட் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான டாஸ்க். அதனால தான் அங்கே பெரிய அளவுக்கு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் அந்த பார்டர் ஏரியாவில் வந்துட்டு நடக்குது. பங்களாதேஷ்லேருந்து நிறைய பேர் இல்லீகலாக வந்துட்டு இந்தியாவுக்குள்ளே ஈஸியாக வந்துட்டு புகுந்துருவாங்க. எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் ஈஸியாக வந்துட்டு உள்ளே புகுந்துட்டு இந்தியன் சிட்டிசன் மாதிரி கூட வந்துட்டு நிறைய பேர் இப்போ வந்து இருக்கிறாங்க. உங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரியும். கேட்டில் ஸ்மக்லிங் வந்துட்டு நடக்குது, ட்ரக் ஸ்மக்லிங் வந்துட்டு நடக்குது, ஹியூமன் டிராஃபிக்கிங் வந்துட்டு நடக்குது. வெஸ்ட் பெங்காலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொல்கத்தாவில் ப்ராஸ்டிடியூஷன் வந்து லீகல். ஸோ இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்லேருந்து வந்து கொல்கத்தாவிலேருந்து ஆட்களை வந்துட்டு கடத்தி வலுக்கட்டாயமாக வந்துட்டு கூட்டிகிட்டு போவானுங்க. ஸோ அப்படியெல்லாம் நிறைய இல்லீகலான விஷயம் வந்து இந்த போரஸ் பார்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஈஸியாக வந்துட்டு உள்ளே புகுந்துட்டு வெளியே போயிடலாம். ஸோ இந்த பார்டர் ஏரியாவில் இவ்வளோ பெரிய ஒரு பார்டர் ஏரியாவில் வந்துட்டு நடந்து வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய பிஎஸ்எஃப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அந்த கடினமான சூழலில் கூட வந்துட்டு பெரிய அளவுக்கு பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய இந்த எல்லை ரீதியாக வரக்கூடிய அந்த அச்சுறுத்தலை தடுத்து நிறுத்திட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை முழுசாக வந்துட்டு முறியடிக்க முடியலை. இப்போ ஏற்கனவே ஷேக் ஹசீனா இருக்கிறப்பே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இல்லீகலாக பார்டர் ஏரியாவில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் நடந்து வந்துட்டு இருந்தது. இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட் கண்டிப்பாக நம்மளுடைய பிஎஸ்எஃப் கிட்ட வந்துட்டு பெரிய அளவுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அதனால இப்போ இந்த பார்டர் ஏரியாலேயும் வந்துட்டு நிறைய அத்துமீறல்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒன்று, பங்களாதேஷ் ட்ரோன் டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க, முதல் பெரிய விஷயம். ரெண்டாவது, பார்டர் ஏரியாவில் இனிமேல் சுச்சுவேஷன் ரொம்ப சீரியஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. பிஎஸ்எஃப்க்கு வந்துட்டு ஒரு டஃப் ஜாப் இருக்குது அப்படின்ற வந்துட்டு இந்த இடத்துல சொல்லிக்கலாம். நீங்கள் யாராவது வெஸ்ட் பெங்காலுக்கோ இல்லை மேகாலயாவுக்கோ போனீங்கன்னா வந்துட்டு பார்க்கலாம். நான் மேகாலயா போயிருக்கிறேன். அங்கே வந்து டார்கி அப்படின்னு ஒரு ரிவர் வந்துட்டு இருக்கும், நதி இருக்கும். நதிக்கு இந்த பக்கம் வந்துட்டு பங்களாதேஷ், இந்த பக்கம் வந்துட்டு இந்தியா. நதி வந்து அப்படியே இந்தியன் சைட்லேருந்து பங்களாதேஷ் சைடுக்கு வந்துட்டு போகும். அந்த பக்கம் பார்த்தா பங்களாதேஷ்காரன் வந்துட்டு குளிச்சுட்டு இருப்பான், இந்த சைடு நம்ம ஆட்கள் வந்துட்டு இருப்பாங்க.
ரொம்ப ஒரு கடினமான சூழல் நிறைந்த பகுதி அது அப்படின்னு சொல்லலாம். சரி, பங்களாதேஷை பற்றி பேசினது போதும்னு நான் நினைக்கிறேன். படுத்து இன்னொரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். நேற்று நம்மளுடைய கேபினட் கமிட்டி ஃபார் செக்யூரிட்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 12 சூக்காய் போர் விமானத்தை வந்துட்டு தயாரிப்பதற்கு ஒப்புதல் தெரிவிச்சிட்டாங்க. HAL வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. ரஷ்யா கிட்டேருந்து வந்துட்டு நம்ம முன்னாடியே லைசன்ஸ் வாங்கிட்டோம், கான்ட்ராக்ட் எல்லாம் ஃபைனலைஸ் ஆயிருச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 100 K9 வஜ்ரா ஹவிட்சர்ஸை வந்துட்டு L&T நிறுவனம் வந்து சவுத் கொரியா நிறுவனத்துக்கிட்ட இருந்து லைசன்ஸ் வாங்கி வந்து தயாரிக்க போகிறாங்க. ஆல்ரெடி நம்மக்கிட்ட 100 K9 வஜ்ரா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த 100 K9 வஜ்ரா இப்போ தயாரிக்க போவதற்கும் இந்த 12 சூக்காய் போர் விமானத்துக்கும் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 20,000 கோடி ரூபாய் வந்துட்டு ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ இப்படி நம்மளுடைய இந்தியன் ஆர்மியையும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸையும் தொடர்ச்சியாக அடுத்த கட்டத்துக்கு பாதுகாப்பு சூழலுக்கு பாதுகாப்பு தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து முன்னாடி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து நிறைய விஷயத்தை வந்து சாங்ஷன் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, வெறும் இந்த ஃபைட்டர் ஜெட்டு இந்த மாதிரி ஆர்டிலரி இதை மட்டும் வந்துட்டு நம்ம நம்பி இல்லை. நம்ம வந்து பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஒரு விஷயத்தில் பெரிய அளவுக்கு பயத்தை கொடுத்துருக்குறோம். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மிசைல் டெக்னாலஜி. இந்த மிசைல் டெக்னாலஜி அப்படின்றது 2024 இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பன்மடங்கு உயர்ந்துருச்சு. நம்ம வந்து அக்னி MIRV capable அக்னி மிசைலை வந்துட்டு சோதனை பண்ணியிருக்கிறோம். அப்புறம் ஹைப்பர்சானிக் மிசைலை வந்துட்டு நம்ம சோதனை பண்ணியிருக்கோம். பெரிய விஷயம் இல்லை. அதுக்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா K4 மிசைலை முதல் முறையாக சப்மரைன்லேருந்து வந்து நம்ம சோதனை பண்ணியிருக்கோம். 3500 கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய மிசைல். ஸோ இதெல்லாம் தான் பெரிய அச்சத்தை சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்துட்டு கொடுக்குது. ஒரு பயங்கரமான ரிட்டாலியேஷனை இந்தியா மிசைல் ஸ்ட்ரைக்கின் மூலமாக வந்துட்டு போடுவாங்க அப்படின்றது வந்துட்டு அவங்களுக்கு நல்லாவே வந்துட்டு தெரியும். ஸோ இப்படி நம்ம வந்து வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சூழலில் நம்மளுக்கு இன்னும் பெரிய நெருக்கடியை போடும் விதத்தில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை வந்துட்டு இப்போ கிளப்பி விட்டுருக்குறாங்க. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். பங்களாதேஷ் வந்து கண்டிப்பாக அவங்க எடுத்த அந்த தவறான பாதையினால் தண்டனையை, ஒரு பெரிய தண்டனையை வந்துட்டு அனுபவிப்பாங்க. மாலத்தீவு வந்து எப்படி வந்து அவங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றினாங்களோ அந்த மாதிரி கூடிய விரைவில் இன்னும் சில ஆண்டுகளில் பங்களாதேஷ் வந்து அவங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றலாம். அங்கே வந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழலாம். சரி, இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் சம்மந்தமான முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு போகிறேன். ரொம்ப ஒரு முக்கியமான தருணம் இது உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ட்ரம்ப் வருவதற்குள்ள இதை பண்ணிடணும்ப்பா, அதை பண்ணிடணும்ப்பா, இப்படி செஞ்சிடணும்ப்பா, அப்படி செஞ்சிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரஷ்யா ஒரு சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, உக்ரைன் ஒரு சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இப்போ இருக்கக்கூடிய பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்துட்டு ஒரு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சந்தேகம், ட்ரம்ப் ஜெயிச்சுட்டா அடுத்த ஆட்சிக்கு வந்துடணும், அது என்ன ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இவ்வளோ பெரிய ஒரு கேப்பு, அது வரைக்கும் வந்துட்டு இவனுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வைக்கிறது ரொம்ப வித்தியாசமாக வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யன் ஃபோர்ஸஸ் வந்து பொக்ரோஸ்க் அப்படின்ற நகரம் இருக்குல்ல, அந்த நகரத்துக்கு வெளியே இருக்கிறாங்க. 1 கிலோமீட்டர் தான் அந்த நகரத்தோட வெளிப்பகுதியில் வந்துட்டு அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ரஷ்யாவினுடைய சிறப்பு அதிரடிப்படை இப்போ வந்து பொக்ரோஸ்க்கு வரவழைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்துட்டு வந்திருக்கு. பொக்ரோஸ்க்குள்ள ரஷ்யாவினுடைய அந்த அதிரடிப்படை வந்துட்டு உள்ள நுழைஞ்சிருப்பதாகவும் செய்திகள் வந்து வந்திருக்கு நண்பர்களே. இப்போ ரீசெண்டாக ரஷ்யா எப்படி இவ்வளோ பொக்ரோஸ் கிட்ட வந்துட்டு போனாங்க, ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்துட்டு செய்திகள்லாம் வந்துட்டு வந்தது. எப்படி சடனாக வந்துட்டு கிட்ட போனாங்க அப்படின்னா, தெற்கு பகுதியிலிருந்து பொக்ரோஸ்க்கு வந்துட்டு ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு புஷ் பண்ணியிருக்கிறாங்க. தெற்கு பகுதியிலிருந்து பொக்ரோஸ்க்கு நோக்கி வந்துட்டு வந்திருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி அவங்க வந்து கிழக்கு பகுதி அந்த சைட்லேருந்து தான் வந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ சதர்ன் சைட்லேருந்து அவங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் வந்துட்டு கிடச்சிருக்கு. ஸோ இதனால் உக்ரைனுக்கு ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். பொக்ரோஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நகரம், அது வந்து ஒரு முக்கியமான ஜங்ஷன் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். பொக்ரோஸ்க்கை உக்ரைன் இழந்தாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யா வந்து இன்னைக்கு அதிகாலை வெள்ளிக்கிழமை வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக்கை உக்ரைன் மீது வந்து தொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 93 மிசைல்ஸ் அப்புறம் வந்து 200 ட்ரோன்ஸை ரஷ்யா வந்து உக்ரைன் மீது வந்துட்டு ஏவி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி வந்துட்டு சொல்லியிருக்கிறார். இதில் வந்து நாங்கள் 81 மிசைல்ஸை ஸ்டாப் பண்ணிட்டோம், இன்டர்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து அவங்களுடைய கினால் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸையும் வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாங்க. முக்கியமாக அந்த மிசைல்ஸை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனுடைய அந்த எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது வந்துட்டு ரஷ்யா ஏவி விட்டுருக்குறாங்க, அடிச்சிருக்கிறாங்க. உக்ரைனுடைய அந்த எனர்ஜி ஜென்ரேஷன் பவர் பிளான்ட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். வின்டர் வந்துருச்சு. ஸோ அதனால் எலக்ட்ரிசிட்டி டிமாண்ட் வந்துட்டு ரொம்ப அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த நேரத்தில் ரஷ்யா வந்து இந்த இடங்களை தாக்கி அழிப்பதின் மூலமாக உக்ரைன் ஃபுல்லாக பெரிய அளவுக்கு பவர் ஷட் டவுன் வந்துட்டு வரும். அதனால் மக்கள் வந்து குளிர்னால அவதிப்படுவாங்க. ஸோ அந்த போர்னால ஒரு பெரிய நெருக்கடியை உக்ரைனுக்கு ஏற்படுத்துவதற்கு ரஷ்யா அந்த வேலையை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ரஷ்யா இது எனக்கு தெரிஞ்சு 10 தடவைக்கு மேலே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய தாக்குதலை உக்ரைனுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது வந்துட்டு நிகழ்த்திட்டாங்க. இப்போ உக்ரைன் வசம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய அந்த பவர் ப்ரொடக்ஷன் அப்படின்றது பாதியாக குறைஞ்சிருச்சு. போருக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ அதனாலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பல பகுதிகளில் நிறையா ஷட் டவுன் முன்னாடியே அறிவிச்சிடுறாங்க. இந்த இடத்துல மெயின்டெனன்ஸ் வந்துட்டு நடக்கும், இங்கே வந்து ஷட் டவுன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பீரியாடிக்கல் ஷட் டவுன் அப்படின்றத வந்துட்டு உக்ரைன் எனர்ஜி டிபார்ட்மெண்ட் வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பைடன் அரசாங்கம் வந்து இப்போ மீண்டும் ஒரு $500 மில்லியன் மதிப்பிலான ஒரு மிலிட்ரி எய்டை வந்துட்டு உக்ரைனுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாதத்தோட தொடக்கத்தில் $725 மில்லியன் மதிப்பிலான $725 மில்லியன் மதிப்பிலான ஒரு வெப்பன்ஸ் பேக்கேஜ் வந்துட்டு அறிவிச்சாங்க. அதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட $1 பில்லியன், அதாவது $988 மில்லியன் மதிப்பிலான பேக்கேஜ் வந்துட்டு அவங்க அறிவிச்சாங்க. ஸோ போவதற்கு முன்னாடி எவ்வளோ வந்துட்டு உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணிட முடியுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா தொடர்ச்சியாக மிலிட்ரி எய்டை வந்துட்டு அறிவிச்சு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்ததற்கப்புறம் கண்டிப்பாக அதெல்லாமே எதிர்பார்க்க முடியாது அப்படின்றதுனால பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த வேலைகள்லாம் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரம்ப் அரசாங்கம் வருவதற்கு முன்னாடியே நிறையா தாக்குதலை வந்துட்டு பண்ணிடணும், நிறைய இடங்களை வந்துட்டு கைப்பற்றிடணும், அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு உக்ரைன் வந்தாங்க அப்படின்னா நம்ம சைடு வந்துட்டு நிறைய இடங்கள் வந்துட்டு இருக்கணும் பேரம் பேசுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா துரிதமாக வேலை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ வார் வந்து ஒரு உச்சக்கட்ட நிலையில் வந்துட்டு இருக்கு, ஒரு பீக் மொமெண்ட்டில் வந்துட்டு இருக்கு. அப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் போற நிறுத்துறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹைப் வந்துட்டு கொடுத்துட்டாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நினைக்கிறேன் ட்ரம்ப் வந்து இந்த பிரச்சனையை அவ்வளோ ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிட முடியாது. ஏன்னா உக்ரைன் வந்து ஒரு பக்கம் வந்துட்டு ரொம்ப அடமெண்ட்டாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஜெலன்ஸ்கி எப்படி வந்துட்டு இறங்கி போகிறாரு அப்படின்றத வந்துட்டு பார்க்கணும். நான் சொல்லுவேன், இந்த எல்லா பிரச்சனைக்கும் முக்கியமான காரணம், ஒரு முக்கியமான காரணம் ஜெலன்ஸ்கி தான். ஸ்டார்டிங்கில் ரஷ்யா வந்து ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. அந்த டிமாண்டை ஏற்றிருந்தால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டு வந்திருக்காது. நேட்டோவில் சேரக்கூடாது அப்படின்ற அந்த அஷூரன்ஸ் வந்துட்டு எனக்கு வேணும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, ரஷ்யா வச்சது நேட்டோவில் சேரக்கூடாது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் நேட்டோவில் இணைவோம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. புட்டின் போரை தொடுத்துட்டாரு. ஸோ இது வந்து தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு போர். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய இழப்பு ரெண்டு சைட்லேருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான சோல்ஜர்ஸ் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நான் முக்கியமாக சொல்ல வந்த செய்தி என்ன அப்படின்னா, வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிராக 12 ட்ரோன்ஸை, ஆர்ம்டு ட்ரோன்ஸை களமிறக்கி இருக்கிறாங்க. இது நல்லதுக்கு இல்லை, எங்கே போய் முடிய போகுது அப்படின்றது தெரியல. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. வங்கதேசம் எப்படி செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். ஜெய்ஹிந்த்.